Hey hello welcome and வணக்கம். காரம் அதிகமாக சேர்க்க மாட்டோம், ஆனால் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா காலிஃப்ளவர் வாங்கி இதை மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அந்த cauliflowerreceipe எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு காலிஃப்ளவரை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை நல்லா சூடாக்கிக்கோங்க. அதில் உப்பும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கிடலாம். காலிஃப்ளவரை நல்லா ஒல்லியாக இதை மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப குண்டு குண்டு பீசஸாக கட் பண்ணி எடுத்துறாதீங்க. எதுக்காக இப்படி சூடான இருக்கிற தண்ணியில் நம்ம போடுறோம்னு கேட்டிங்கன்னா அதில் சின்ன சின்ன பூச்சி புழு இருந்துச்சு அப்படின்னா அதில் நம்மளுக்கு செத்து போயிடும். இதை ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வச்சிங்கன்னா போதும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம இந்த பூவை மட்டும் எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பவுலில் ஒரு அரைக்கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கோங்க, மஞ்சள் கரு வேண்டாம். மஞ்சள் கரு போட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு ஸ்மெல் வரும், அதுக்காக தான். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கிட்ஸுக்குங்கிறதுனால காரம் போடணுங்கிறது கிடையாது. நிறைய பிள்ளைங்க காலிஃப்ளவர் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இதை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவுங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கலந்து விடுறதுக்கு. ஒரு விஸ்கு வச்சு நல்லா இது மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. அதனுடைய கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். தண்ணியாக இருந்துச்சுன்னா அந்த காலிஃப்ளவரில் நம்மளுக்கு அந்த மாவு வந்து ஒட்டாது. இப்போ எண்ணெயை நல்லா சூடாக்கிக்கோங்க. சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஒவ்வொரு பீசஸாக அந்த மாவுல முக்கி போட்டு எடுத்துடலாம். எல்லாத்தையும் போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தீயை அதிகமாக வச்சிங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் மாறினது மாதிரி ஆயிரும். இது குக் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம எல்லா சைடும் திருப்பி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது சூடாக சாப்பிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாயங்கால வேலையெல்லாம் கிட்ஸு ஸ்கூல் முடிஞ்சு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபியை அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நிறைய பிள்ளைங்க காரம் சேர்க்க மாட்டாங்க. அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அவங்க வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.